அம்பிகை வணங்கக்கூடியவர்களுக்கு எதிரிகளே கிடையாது, இதுதான் லலிதா சகஸ்ரநாமம்.
மார்த்தாண்ட பைரவர் போக்குகிறார்.
மார்த்தாண்ட பைரவாராத்தியா என்பவர்களை க்ஷேத்திரபாலர் தண்டிக்கிறார்.
சொத்தை கவர்ந்து கொள்.
வீண் வாதம் செய்யக்கூடியவர்களை நகுலீஸ்வரி ஸ்தம்பனம் செய்கிறார். மார்த்தாண்ட பைரவர், க்ஷேத்திரபாலகர், நகுலீஸ்வரி, சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி, இப்படி பல அடுக்கு பாதுகாப்பு அன்னை வணங்கக்கூடியவர்களுக்கு இருந்துட்டே இருக்கு. நீங்க நம்ம எல்லாரும் படிக்க வேண்டிய பாடல் அபிராமி அந்தாதியினுடைய இந்த
அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே வெருவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே.
Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேர் வந்து நம்மோட பழகும் பொழுது ரொம்ப நல்லா பழகுவாங்க, நல்லவங்க மாதிரி தான் தெரியும். பழக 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 அவங்களுடைய அந்த தீய குணம் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். இப்படி அந்த கெட்டவங்களை இவங்க கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம நல்ல பழகுன பழக்கத்தால அவங்கள விட்டு விலக முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை நாம எப்படி விலக்குறது? தெளிவான ஞானம் அப்படின்றது வேணும். இப்படி நம்ம விலகி இருந்தா தான் நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும், நம்மளுடைய பகையும் விலகும். இதற்கான ஒரு அற்புதமான அபிராமி அந்தாதி பாடல் தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கோம். அபிராமி அந்தாதியில மூன்றாவது பாடல், அறிந்தேன் அம்பிகையை. யாரும் அறியாத மறைப்பொருள் அம்பிகை. வேதத்தினுடைய உட்பொருளே அம்பிகை தான். இந்த அம்பிகையை எவராலும் அறிய முடியாது, ஆனா அறிய முடியும். எப்படி அறிய முடியும் அப்படின்னா, நம்முடைய தெளிந்த ஞானம் இருக்கும் பொழுது அம்பிகை நம்மால உணர முடியும். ஏன்னா நம்ம எல்லாரிடத்துலயுமே இறை ஆற்றல் அப்படின்றது குடிக்கொண்டு இருக்கு. அது நம்மோட எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கும். நாம தான் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கறதே இல்லை. நம்ம காதுகளுக்கு அது விழணும் அப்படின்னா நம்முடைய மனம் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். இப்படிதான் நம்ம வீட்டுக்கு ஒருத்த ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்து பேசும்போது என்கிட்ட சொல்றாங்க, அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தவர். சாமி வந்து அவங்க கிட்ட மட்டும்தான் பேசுமா, அவங்க கிட்ட மட்டும்தான் பேசும், உங்ககிட்டலாம் பேசாது சாமி, என்கிட்ட மட்டும்தான் பேசும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப விந்தையா தான் இருந்தது, சிரிப்பும் வந்தது. சாமி வந்து எல்லார்கிட்டயுமே பேசிட்டு தான் இருக்கு.
உண தெளிந்த அந்த ஞானம், அந்த இறையாற்றல் நம்மோடு பேசுவதை உணர்ந்த அந்த ஞானம் உடையவர்கள் வெளியே வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எங்கிட்ட மட்டும் தான் பேசும், உங்ககிட்ட பேசாது, மற்றவங்க கிட்ட எல்லாம் பேசாது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இறையாற்றல் நம்மோடு பேசுவதை நம்ம கேட்கணும் அப்படின்னா நம்முடைய மனம் அமைதியா நம்ம ரொம்ப ரிலாக்ஸா இருந்தாலே போதும். என்ன நடக்குது நம்ம சுத்தி அப்படின்றத அந்த தெளிவான அந்த அறிவு வேணும். நமக்கு உள்ள என்ன நிகழுது அப்படின்னு உள்மு உள்முகமா நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது மனம் அமைதிப்பட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த குரல் வந்து நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கக்கூடியவள் அம்பிகை. ஏன்னா அம்பிகை நம்மால நேர்ல பார்க்க முடியாது, இறையாற்றலே உணரத்தான் முடியும். நாம் அதை பார்க்கலன்னா கூட எப்பயுமே அந்த ஆற்றல் நம்மை கவனித்து கொண்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் விஸ்வ சாட்சினியா லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்ற மாதிரி அம்பிகை சாட்சியா இருக்கிறா. இவங்க இன்னாருக்கு தெரியாம நான் தவறு செய்யறேன், இவங்களுக்கு தெரியாம நான் தப்பு செய்யறேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. நான் செஞ்ச தப்பு அவங்க பார்க்கலன்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு மேல இருந்து ஒருத்தர் நம்ம கூடவே இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. நான் செஞ்ச தப்புக்கு சாட்சி எங்க, யாரு அப்படின்னு சொல்லி நம்மளால ஈஸியா கேட்டுட முடியும். ஆனா நமக்கு மேல ஒருத்தர் பாக்குறாருன்ற அந்த எண்ணம் இருந்தாலே அந்த தவறு செய்யாம நம்ம வந்து பயந்து இருப்போம். அந்த பயமே அந்த தவறு செய்ய விடாம இருக்கும். இப்படி சாட்சியா சாட்சி கூண்டுல நின்னவதான் சந்தன மாரி. பருத்தியூர்ல சந்தன மாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களை சிறப்பா வழிபாடு செய்யக்கூடிய அம்பிகை. இந்த ஊர்ல பாவாடசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்காரு, விவசாயி இருக்காரு. இந்த விவசாயி ரொம்ப வறுமையில இருக்கவே கடன் வேணும் அப்படின்னு, காசு தேவைப்படுதுன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறாரு. அப்படி கடன் வாங்கும் பொழுது த பேப்பர்ல வந்து கை நாட்டு வச்சு கொடுக்குறாரு. இவரும் பா பாவாடசாமியும் பணத்தை வாங்கிட்டாரு. த தன்னுடைய தேவைகள் எல்லாம் முடிந்ததும் அந்த பணத்தை கொண்டு வந்து யார்கிட்ட வாங்கணுமோ அவர்கிட்ட வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. ஆனா அந்த பேப்பரை திருப்பி வாங்கல. கொஞ்ச நாள்ல இந்த கடன் கொடுத்து வாங்கினார் இல்லையா அந்த நபர் வந்து பாவாடசாமி தனக்கு காசே கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆஹ் நீதிமன்றத்தை நாடுறாரு. அப்போ பாவாடசாமி சொல்றாரு, நான் எல்லா காசையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீதிபதி கேட்கிறாரு, இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு பாவாடசாமி என்ன சொன்னார் தெரியுமா? அந்த சந்தன மாதிரிதான் சாட்சி அப்படின்னு சொன்னார். அன்றைக்கு இரவு நீதிபதி உறங்கிட்டு இருக்காரு. அவருடைய கனவுல ஒரு சின்ன குழந்தை மஞ்சள் நிற பாவாடை அணிஞ்சிட்டு வருது. நான் தான் சந்தன மாரி. பாவாடை சாமி வாங்கின கடனை மொத்தம் திருப்பி கொடுத்துட்டாரு, இதுக்கு நான் தான் சாட்சி.
நீ உனக்கு சந்தேகமாயிருந்தா இந்த இந்த நபரை எல்லாம் கேட்டு பாருன்னு சொல்லிட்டு சில பெயர்களை எல்லாம் சொல்லுது. அந்த நீதிமன்றத்துல இந்த பெயரெல்லாம் இந்த இந்த சந்தனமாரி குறிப்பிட்ட யாருமே வரல சாட்சிக்கு. இந்த சந்தனமாரி குறிப்பிட்ட நபருடைய பெயரை சொல்லி கனவுல மறைஞ்சிட்டா. அடுத்த நாள் நீதிபதி வராரு. நீதிமன்றத்துல சந்தனமாரி சொன்ன அந்த பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு அந்த நபரை அழைத்து கேட்கும் பொழுது, ஆமா பாவாடசாமி எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்து விட்டார் அப்படின்றத சொல்றாங்க. இப்படி சந்தனமாரியே சாட்சி கொண்டுல சாட்சியா வந்து நின்று இருக்கா. ஆக நம்ம செய்யக்கூடியத யாருக்கும் தெரியல அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம மீறி அந்த சக்தி, இறை சக்தி அப்படின்றது நம்ம கவனிச்சிட்டு தான் இருக்கு. அம்பிகையின் அடியவர்களுக்கு எதிரிகளே கிடையாது. அம்பிகையின் அடியவர்களின் எதிரிகளை சரபேஸ்வரர் நாசம் செய்கிறார். அம்பிகையின் அடியவர்களின் ஆபிசார கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய மந்திரங்களால கொடுமை செய்யக்கூடியவர்களை சரபேஸ்வரரின் சக்தியான பிரத்யங்கரா தண்டிக்கிறாள். அம்பிகையின் அடியவர்களை கொடுமையான கண் பார்வை கொண்டு பார்ப்பவர்களை அவர்களுடைய பார்வையை மார்த்தாண்ட பைரவர் போக்குகிறார். இதுதான் லலிதா சகஸ்ரநாமம் மார்த்தாண்ட பைரவாராத்யா அப்படின்னு சொல்லுது. அடியவர்களுடைய அம்பிகையின் அடியவர்களுடைய சொத்தை கவர்ந்து கொள்பவர்களை க்ஷேத்திரபாலர் தண்டிக்கிறார். க்ஷேத்திரபால சமர்ச்சிதான் சொல்லுது லலிதா சகஸ்ரநாமம். அம்பிகையுடைய அடியவர்களிடத்து வீண் வாதம் செய்யக்கூடியவர்களை நகுலீஸ்வரி ஸ்தம்பனம் செய்கிறாள். இப்படி அம்பிகையை வணங்கக்கூடிய அடியவர்களுக்கு பல அடுக்கு பாதுகாப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. இப்படி இந்த அடியவர்களுடைய பெருமையை என்ன எண்ணாம அவர்களை துன்பம் செய்யக்கூடியவர்களையும் செய்யக்கூடியவர்களுக்கு இது கர்ம வினையே இல்லாம என்னவா மாறி போகும்னு நினைக்கிறீங்க? இவங்க அம்பிகையினுடைய அடியவர்கள், அம்பிகை வணங்கக்கூடியவர் அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தர் வே தேவையில்லாம துன்புறுத்துவதோ தீய செயல்கள்ல ஈடுபடுவதோ இருந்தா அது அவர்களுக்கு கர்ம வினை இல்லாம என்னவா இருக்கும்? அன்பர் பெருமையை எண்ணாத கரும நெஞ்சென்றார் அபிராமி பட்டர். அன்னையே வணங்குனா இத்தனை அடுக்கு பாதுகாப்பு இருந்துகிட்டே இருக்கு. எப்பவும் நம்ம வந்து சுத்தி அந்த ஆற்றல் நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கு. இவர்களுக்கு துன்பத்தை விளைக்க விளைவிக்க யாரும் நினைத்தல் கூடாது. ஏன்னா நினைத்தால் இப்படியெல்லாம் துன்பங்கள் வந்து சேரும் அப்படின்றத அழகா நமக்கு எடுத்து சொல்றாரு. மார்த்தாண்ட பைரவர், க்ஷேத்திர பாலகர், நகுலீஸ்வரி, சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி, இப்படி பல அடுக்கு பாதுகாப்பு அன்னை வணங்கக்கூடியவர்களுக்கு இருந்துட்டே இருக்கு.
அம்பிகையினுடைய அடியவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய அந்த கரும நெஞ்சு நரகத்துல போய் விழுமா. அதுவும் எப்படி விழும் அப்படின்னா மறிந்தே விழும். மறிந்தேனா தலைக்கீழாக, நேரா போய் விழுந்தாலாவது குடுமியை பிடிச்சி தூக்கலாம், தலைக்கீழா விழுந்தா அப்போ இப்படி நரகத்துல போய் விழக்கூடிய அந்த மனிதர் மனிதர்களுக்கு உறவாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியத்தினாலே தான் மேலே எழும்பும். ஆனா போய் எடுத்த உடனே நற்காரியங்கள் செய்யும் பொழுது மேலே எழுந்துடாது. அதனுடைய கரும நெஞ்சினுடைய கணம் அதிகம் இல்லையா? கல்லு மாறி ஆழ ஆழ ஆழ்ந்துகிட்டே தான் போகும். இவ்வளோ இவங்க எவ்வளவு நற்செயல்கள் செய்தாலும் அந்த நரகத்தில் விழுந்த அந்த கரும நெஞ்சு ஆழ்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ என்ன செய்வது பார்க்கலாம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே, எப்படி அம்பிகை எப்படி கூப்பிடுறாரு? திருவே அப்படின்னு அழைக்கிறார் அபிராமி பட்டர். இப்போ இந்த நரகத்தில் விழுந்த மனிதர்களுக்கு உறவாக இருக்கக்கூடியவர்கள் துன்பங்களை அனுபவிச்சுட்டே இருந்து அவங்க அதுல இருந்து மீண்டு வரணும், நற்காரியங்களை செய்தும் பயனில்லாம இருக்கு அப்படின்றதுக்கு காரணம் இதுதான். என்ன செய்யறது அப்படின்னா அடைக்கலமே செல்வமாகும் திருவே. இங்க இந்த அபிராமி பாடலுடைய பாடலுக்கு உரை எழுதியிருக்கக்கூடிய இந்த உரையாசிரியர் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை நிறைய லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய அம்பிகையினுடைய நாமங்களோடு நிறைய ஒப்பிட்டு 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 நமக்கு நிறைய விளக்கங்களை சொல்லியிருக்காரு. அது போல இங்க லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பிகைய மகாலட்சுமி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அம்பிகையினுடைய திருவடியை அடைந்தவர்களுக்கு அதுவே செல்வம். மகாலட்சுமியும் அவளே, அவளே திரு அப்படின்றாரு. அடைக்கலம், அடைக்கலம் புகுந்த புகுத்தலே வந்து மிகப்பெரிய செல்வம் அப்படின்றாரு. பிறர் மனை நோக்கிய பேதமையாளன் ராவணன், அவனுடைய தம்பியான வீடணன் ராமனை நோக்கி அடைக்கலம் புகுந்து வராரு, அடைக்கலம் புகுறாரு. அப்போ அந்த இடத்துல வால்மீகி அந்த வீடணனுக்கு ஸ்ரீமன் அப்படின்னு அழைக்கிறாரு. ஸ்ரீ அப்படின்னாலே திரு, செல்வம். யார் ஒருவர் அடைக்கலம் புகுகின்றாரோ அதுவே மிகப்பெரிய செல்வம் அப்படின்றாரு. ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க? செல்வ சிறுமீர்காள் அப்படின்றாங்க திருப்பாவையில. கண்ணனை நோக்கி சிறுமியர்கள் எல்லாம் அடைக்கலம் புகுவதாக அந்த திருவடியை அடைக்கலம் புகுவதால அவர்களை செல்வ சிறுமீர்கள் அப்படின்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? இந்த மாந்தர்கள், இந்த கரும நெஞ்சு நெஞ்சு கொண்டவர்கள் நரகத்தில் விழுந்து அவர்கள் படக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து மேலே எழுந்து அந்த சந்ததியினர் வரணும் அப்படின்னா அம்பிகையினுடைய திருவடி ஒன்றே நிரந்தரம், அதுவே மிகப்பெரிய செல்வம். அது அந்த திருவடியை அடைக்கலமாக புகுதல் வேண்டும் அப்படின்றாரு அபிராமி பட்டர். அம்பிகையின் நெறியில் அனைத்துமே ஸ்ரீமயம்தான். அம்பிகை புகழும் வேதத்தின் ஒரு பகுதி ஸ்ரீ சூக்தம். சகஸ்ரநாமத்தின் முதல் நாமம் ஸ்ரீமாதா. அம்பிகையின் மந்திரம் ஸ்ரீவித்தை, அதனை உபதேசிப்பவர் ஸ்ரீகுரு. அம்பிகையின் யந்திரம் ஸ்ரீ சக்கரம், அம்பிகையின் புறம் ஸ்ரீபுரம். இப்படி எல்லாமே ஸ்ரீ எனக்கூடிய திருவுடன் தொடர்பு கொண்டிருக்கிறது. தேவியோட தொடர்பு கொண்ட அனைத்துமே அழகு, செல்வம். யார் அவர்களை பார்க்கிறார்களோ அவர்களுடைய மனம் அவர்களுக்கு தீங்கு இழைக்கவே தோணாது. இருக்கிற பகையெல்லாம் விலகி ஓடும். நல்ல உறவுகள் சேரும், நல்ல நட்புகள் கிடைக்கும். அதுக்கு நாம செய்ய வேண்டியது அம்பிகையினுடைய திருவடியை அடைக்கலம் புகுதல் அப்படின்ற ஒரு அற்புதமான கருத்தை நமக்கு அபிராமி பட்டர் சொல்லியிருக்கார். யாரெல்லாம் தீயவர்களால கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் தீயவர்களுடைய நட்பினை விலக்க முடியாமல் பழகிட்டோமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களோ, நல்ல உறவு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்க நம்ம எல்லாரும் படிக்க வேண்டிய பாடல் அபிராமி அந்தாதியினுடைய இந்த மூன்றாவது பாடல். கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம Vedas view சேனல்ல வேற ஒரு நபரை நம்ம அறிமுகப்படுத்த இருக்கோம். ரொம்ப வித்தியாசமான தலைப்புகள்ல இனிமே உங்களுக்கு வீடியோ வர காத்திருக்கு. தொடர்ந்து நம்ம Vedas view சேனல்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பகுதியில கேள்வி பதில் போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கு. கண்டிப்பா இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.